ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இந்த விளாக் எதை பற்றி நான் வந்து அக்கா வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து வீட்டுக்கு வந்திருந்தா. மார்னிங் லெவன் ஓ கிளாக் போல் தான் கால் பண்ணி சொன்னால் நாங்கள் வந்து தூத்துக்குடிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி எனக்கு இந்த ஃபங்க்ஷன் வீடு இருக்குன்னு தெரியும், ஆனால் அவ வரலன்னே சொல்லிட்டு இருந்தா. மார்னிங் லெவன் ஓ கிளாக் போல் கால் பண்ணி நாங்கள் வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னது செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கேன்னா வந்து எப்போவுமே யூஸ்வலாக நான் டிமார்ட் போயிட்டு வந்தேன். நான் வந்து டிமார்ட்டை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருப்பேன். ரொம்ப சீப்பாக இருக்கும், ரொம்ப ரேட்லாம் கம்மியாக இருக்கும், நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. செராமிக் ஐட்டம், கிளாஸ் ஐட்டம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பேசிகிட்டே இருப்பேன். அப்போ வந்ததுமே வந்து எங்கேயாவது வெளியில் போயிட்டு அப்புறமா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. அப்போ எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய நேரம் டிமார்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொன்னா. ஸோ உடனே சடனாக வந்து நாங்கள் கிளம்பி டிமார்ட் தான் போயிருந்தோம்.
சாட்டர்டே
ஆஃப்டர்நூன் மேலே தான் வந்து போயிருந்தோம். ஈவினிங்காக போயிருந்தால் கண்டிப்பாக பார்க்கிங் ப்ராப்ளத்தில் மாட்டியிருப்போம். ஏன்னா நாங்கள் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வரும்போதுல பயங்கர கூட்டமாயிடுச்சு. லீவ் டேஸ்னால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஆர்டினரி டேயில் வந்து அந்தளவு கூட்டம் இருக்காது. நான் வந்து டிமார்ட்டை பற்றி எப்போவுமே சொல்லச்சில வந்து அக்காளுக்கு வந்து ஒரு விஷன் இருந்திருக்கும், போத்தீஸ் மாதிரி ஃப்ளோர் ஃப்ளோராக இருக்கும், அந்த மாதிரி அவள் திங்க் பண்ணி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சடனாக வந்து டிமார்ட் இதுதான் அப்படின்னு சொன்னதுமே வந்து இதுதான் டிமார்ட்டா, ஒரே ஃப்ளோர் தானா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே வந்து கேட்டா.
போனதுமே
பாப்பா அவளோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அவள் பாட்டுக்கு இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டா. பக்கத்துலேயே ட்ராலி இருந்துச்சு, அவளை அதில் உட்கார வச்சுட்டு பேகுக்கு நாட் போட்டுட்டு உள்ளுக்கு என்ட்ரு ஆகிட்டோம். போனதுமே அக்கா வந்து இப்படி ஒரு வேட் சொன்னான், அங்கே இருக்க ரிலையன்ஸும் இதுவும் ஒன்று தான், அங்கே இருக்க ஆஃபர் மாதிரி தான் இங்கேயும் ஆஃபர்ஸ் எல்லாமே போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸ்நாக்ஸுக்கு எல்லாமே வந்து பை ஒன் கெட் ஒன், அப்புறமா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் அப்படி எல்லாமே நிறைய போட்டிருந்துச்சு.
ஒரு செக்ஷனாக
மூவ் பண்ண மூவ் பண்ண இந்த திங்ஸ் அங்கேயே விடைக்கும் இங்கே ஃபிஃப்டி ருபீஸ் கம்மியாக இருக்குது, டுவெண்ட்டி ருபீஸ் கம்மியாக இருக்குது, தேர்ட்டி ருபீஸ் கம்மியாக இருக்குது. இன்னும் வந்து சில திங்ஸ் வந்து ரெண்டு திங்ஸ் ஒரேடியாக வாங்கும் போச்சுல இன்னுமே வந்து ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. சிரிச்சுட்டே சொன்னா இனி வந்து அடுத்த மாசத்துல வந்து கிராசரி வாங்க இங்கே தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. என் பாப்பா வந்து கீழே இறக்கி விடுறதுக்கு ரொம்ப அழுதுட்டே இருந்தா. ஏன்னா பொருள் எதுவுமே தொட முடியலன்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருந்தா.
அழுறாளேன்னு
சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தான் கீழே இறக்கி விட்டேன். அவ வந்து எல்லா திங்ஸுமே வந்து ஃப்ளோர்ல அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டா. சில திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு தரமாட்டேன்னு வர கிராங்கி பண்ணிட்டு இருந்தா. அவளுக்கு எந்த திங்ஸ் வந்து எடுக்கணும்னு தெரியாம கலர்ஃபுல்லா இருந்தோடனே எல்லா திங்ஸுமே எடுத்து எடுத்து வச்சுட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. டிமார்ட்டுக்கு வந்து ரெண்டு பேர் சொன்னாங்க, என்னம்மா டிமார்ட்டுக்குள்ள ஒரு கடை நீ ஓப்பன் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னியா சிரிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியாம மறுபடியும் அவளை ட்ராலிலே வந்து உட்கார வச்சுட்டேன்.
வந்து
இந்த கிளாஸ் ஐட்டம், அப்புறமா செராமிக் ஐட்டம், ஸ்டோரேஜ் பேஸ்கெட், இதுல எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வந்து பார்க்கலாம். இந்த பெப்பர் ஷேக்கர் வந்து ஃபினிஷிங் மாடல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அவுட்டர் வந்து சில்வர், அப்புறமா இன்சைடில் வந்து கிளாஸ் ஃபினிஷிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு மூவ் பண்ணிட்டு இந்த கிளாஸ் பாட்டில்ஸில் வந்து வைட் மாடல்ஸ் இருந்துச்சு. ரொம்ப நிறைய மாடல் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு இதில் பர்சனலாக பிடிக்காத ஒரு விஷயம் வந்து சில்வர் கேப். அது வந்து லாங் ஸ்டே வராது. பிளாஸ்டிக்கில் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். செராமிக் பிளேட், அப்புறமா செராமிக் பவுல்ஸ், இதில் எதுவுமே பெருசாக அப்டேட் இருந்த மாதிரி இல்லை. நிறைய பார்த்த திங்ஸ் தான் பார்த்தது மாதிரி இருந்துச்சு. மேபி இன்னும் ஒன் வீக் கழிச்சு வந்திருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா நாங்கள் வரும்போச்சில் தான் வந்து லாரிலேருந்து ஸ்டாக் வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. அக்கா வந்து கப் கலெக்ஷன் வந்து பார்த்துட்டு இருந்தா. கப் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. டுவெண்ட்டி நைன் ருபீஸ்லேயே வந்து கப் ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு. அக்கா ரெண்டு மூணு கப்ஸ் எல்லாமே வீட்டுக்கு வந்து வாங்கியிருந்தா.
கப்ஸுக்குன்னு இங்கே ஒரு தனி செக்ஷனே கொடுத்துருந்தாங்க. பேஸ்டல் கலர்ஸில் நல்லா கலர்ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கப்பிள்ஸ் கப், அப்புறமா வந்து quotes printed cup, lovely lovely words எல்லாமே பிரிண்ட் பண்ணி நல்லா ஸ்டேடியாக இருந்துச்சு. நல்லா கிஃப்ட் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய பவுல் கலெக்ஷன் வந்து கிளாஸில் இருந்துச்சு. நிறைய பவுல்ஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஏன்னா நான் முன்னாடி வரும்போதுல வந்து இந்த பவுலில் நல்லா பிக் சைஸில், இந்த குக்கி ஜாரில் நல்லா பெரிய ஜார், அப்புறமா நிறைய கிளாஸ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே நிறைய இருக்கும். நிறைய வந்து ஸ்டாக் அவுட் ஆகிருந்துச்சு.
இங்கே சில திங்ஸ் எல்லாமே வந்து டூ ப்ரைஸி மாதிரி இருந்துச்சு. இந்த பார்ட் வந்து நீங்கள் மீஷோவில் செக் பண்ணீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ், நைன்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு நல்ல டீல்லே வந்து வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி நைன் ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்து இது வந்து டூ ப்ரைஸி மாதிரி இருந்துச்சு. கிட்ஸ் டாய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரேட் ஜாஸ்தி. பாப்பா கையில் வச்சிருக்கால இந்த டாய்ஸ் வந்து ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அந்தளவு ஒர்த்தாக இல்லை, அந்தளவு ஃபினிஷிங்குமே நல்லா இல்லை. பாப்பா வந்து இந்த பெட்ஷீட்டை எடுத்து வச்சுட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தா. ஏன்னா வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட்டை வந்து கையில் பிடிச்சிட்டு தான் தூங்குவா. அதனால அந்த பெட்ஷீட்டை எடுத்து வச்சுட்டு தரமாட்டேன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா.
ஸோ அதனால் பாப்பாவுக்கு ரெண்டு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு பில்லிங் போட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். திங்ஸ் எல்லாமே காரில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தா. கிளாஸ் ஐட்டம், செராமிக் ஐட்டம்லாம் நிறைய வாங்கியிருந்தனால பிரேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி அதை தனியாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தா. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் வச்சு தான் வந்து பர்த்டே பார்ட்டி. உனக்கு பிளேஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. எனக்கு போன இடத்துக்கு திரும்ப போனாலுமே வந்து சரியாக தெரியாது. ஸோ அதனால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு உனக்கு கூகுள் போட்டு தான் வந்து போயிருந்தோம். குட்டி பாப்பா பர்த்டே அட்டன் பண்ணிட்டு நல்லா பிரியாணி எல்லாமே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி, அப்புறமா வந்து சிக்கன் சாப்ஸ் எல்லாமே வச்சுருந்துச்சு. இந்த விளாக் இதோட முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.